வணக்கம். குழந்தை எப்போ பிறக்கும் அப்படிங்கிற அப்ராக்சிமேட்டான டேட்டை எப்படி கால்குலேட் பண்ணலான்னா, கடைசியாக மாதவிடாய் எப்போ போச்சு, மாதவிடாய் போனதிலிருந்து 9 மாதம் ப்ளஸ் 7 நாள் சேர்த்துக்கங்க. அப்ராக்சிமேட்டாக 280 நாள். அந்த கடைசி மாதவிடாயிலிருந்து 280 நாள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதுதான் உங்கள் குழந்தை பிறக்க போகிற தேதி. ஒரு எடுத்துக்காட்டு, உங்களுடைய கடைசி மாதவிடாய் போன தேதி ஜனவரி 1, 2018 அன்னைக்கு அப்படின்னா அதோட 9 மாதம் ப்ளஸ் 7 நாள் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அக்டோபர் 8ஆம் தேதி 2018 அன்று உங்களுடைய குழந்தை பிறக்கும். அப்ராக்சிமேட்டாக 280 நாட்கள் அதோடு சேர்க்கணும். சப்போஸ் உங்களுடைய மாதவிடாய் ரெகுலராக இல்லாமல் இருந்துச்சுன்னா டேட்டிங் ஸ்கேன் பண்ணலாம். அது பண்ணால் உங்களுடைய அப்ராக்சிமேட் டேட்டையும் கண்டுபிடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.